இலவச திட்டங்களை பொறுத்தவரை என்னுடைய கருத்து பல இடத்தில் நான் பதிவு பண்ணிருக்கேன் இலவசமும் மக்கள் நலனுக்காக ஒரு ஆட்சி செயல்படுத்த நிறைய இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்திற்கான என்னுடைய கனவை நான் சொல்லிட்டேன் எப்படி என் கனவை சொல்லிட்டேன் நீங்க குதர்க்கமா கேட்கலாம் ஆர்குமெண்டா கேட்கலாம் மகாராஷ்டிரா எப்படி இருக்கு டெல்லி என்னுடைய கனவை முன்னாடி வச்சுட்டேன் எதற்காக ஒரு மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டை எதற்கு செலவு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் ஆட்சியாளருக்கு தமிழகத்தில் இருக்கணும் நான் வந்து உத்தரப்பிரதேஷ் பெங்கால் அஸ்ஸாம் அதற்கெல்லாம் நான் பொறுப்பேற்க விரும்பலீங்க தமிழகம் பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கு இதை கற்றக்கு இன்னும் பல வருஷம் ஆகும் அடிப்படைக்கு நாம் செலவு செய்ய வேண்டிய பணத்தை செலவு செய்யாமல் இருக்கிறோம் காரணம் அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கின்றோம் அடுத்த ஒரு வருட காலம் மக்கள்கிட்ட ஒரு ஆல்டர்னேட் பொலிட்டிக்கல் விஷன் திமுக ஒண்ணு செய்யறாங்க அதனால ஓட்டு வருதுன்னு அவங்க நம்புறாங்க அதை காப்பி அடித்து அரசியல் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு இல்லைங்க தமிழகத்திற்கு இன்னைக்கு மாற்றம் தேவை நான் நேத்து பேசின மாதிரி பல இடத்துல அதை பத்தி நான் பேச ஆரம்பிக்கிறேன் நான் இங்கே வந்திருப்பது அரசியலை தூய்மை செய்ய வேண்டும் எல்லாம் செய்யறத நானும் செஞ்சேன் நான் இதுக்கு அரசியலுக்காக வரணும் அதனால என்னை பொறுத்தவரை மூணு லட்சம் கோடி பட்ஜெட் நீங்க போடுறீங்கன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் கோடி எதற்கு செலவு செய்யறீங்கிறத என்னுடைய கேள்வி அதனால் மகாராஷ்டிராவாக இருக்கட்டும் எந்த மாநிலமாக இருக்கட்டும் உங்கள் முன்னாடி நான் வச்சுருக்கேன் அதை நிறைய ஆட்சி அதை வந்து டிஃபன் பண்ணி சொல்கிறாங்க இது மக்கள் நலனுக்காக கொண்டு வரோம் மக்கள் நலனுக்காக டார்கெட்டடாக இருந்தால் சந்தோஷம் இந்த ரேஷன் கார்டில் இவர்களுக்கு இது கொடுக்கணும் ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பாக செய்யணும் அதே நேரத்தில் வாக்கரசியலுக்காக நாம் செய்யணும் அப்படின்னா தமிழகம் அந்த பாதையிலே செல்லக்கூடாது என்பது என்னுடைய நிலைப்பாடு முதல் கட்டமாக கிடையாது ஒரு தலைவர் சில பேருக்கு ஏற்படிப்பு தேர்தல் வெளியே போவாங்க நிறைய பேர் உள்ள வருவாங்க அதெல்லாம் சாதாரணமான ஒரு நிகழ்வு தான் அதனால் யார் விலகி இருந்தாலும் கூட இந்த கட்சி உழைத்ததற்காக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் புதிதாக வர உள்ளே வருபவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் வரவேற்பும் தெரிவிச்சுக்கிறேன் காரணம் சில பேருக்கு சில விஷயம் பிடிக்காம வெளியே போறாங்க அப்படின்னா அவர்கள் உழைத்திருக்கின்றார்கள் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த கட்சி ஒரு ஜனநாயக முறையில் அதனுடைய தலைவர்களை அது தேர்ந்தெடுத்திருக்கிறது மாவட்டத்துக்கு இந்த தலைவர் தான் வேணும் திருநெல்வேலிக்குதான் வேணும் வேலூருக்குதான் வேணும் அவர்கள் சொல்லும் பொழுது மாநில தலைவராக நானும் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் நானும் சென்னையிலிருந்து என்னுடைய விருப்பு வெறுப்பை தெரிஞ்சா அந்த ஜனநாயக முறையை கேள்விக்குறி ஆகிவிடும் அதனால ஜனநாயக முறைப்படி எல்லா இடத்துலையும் தேர்தல் நடந்திருக்கு இது தமிழ்நாட்டுக்கு புதுசு இவ்வளவு ஜனநாயக முறையில பண்ண முடியுமா பூத்துல இருந்து ஒன்றியத்தில் இருந்து மாவட்டம் வரைக்கும் பண்ண முடியுமான்னு அதை செய்து காட்டி கொண்டிருக்கின்றோம் அதனால் நிறைய புதியவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் வெளியே செல்பவர்களும் கூட சில பேர் யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் இருந்தா கூட மறுபரிசீலனை செய்வாங்க ஒருவேளை சரினா கூட அவர்களுடைய உழைப்புக்கு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் அருந்ததிய மக்கள் வந்து அதிகம் மடிக்கல் படிக்கிறாங்க அருந்தவியர் சமுதாயத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள் இன்னைக்கு மடிக்கணினி இன்னைக்கு கொடுத்து நீங்க படிக்க வைக்கிறீங்கன்னா சுதந்திரம் கிடைத்து எத்தனை நாள் ஆச்சு எத்தனை முறை நீங்க ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க திமுக எத்தனை முறை ஆட்சியில் முழுமையாக ஐந்து முறை முழுமையாக இன்னைக்கு ஆறாவது முறை அப்பெல்லாம் நீங்க என்ன கழிட்டு என்ன கிழிச்சிங்க அமைச்சருக்கு நான் கேட்கிறேன் முதல் முறை என்ன பண்ணீங்க இன்னைக்கும் பட்டியல் சமுதாயம் இன்னைக்கும் பட்டியல் சமுதாயம் இன்னைக்கும் பட்டியல் சமுதாயம் கல்வியில பின்தங்கி இருக்கிறாங்க வாய்க்கிலேயே பேசுறீங்களே இத்தனை எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அரசியல் இருக்கக்கூடிய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பட்டியல் சமுதாயத்தை உயர்த்துவதற்கு மாணவ செல்வங்களை உயர்த்துவதற்கு என்ன பண்ணீங்க இன்னைக்கு மடிக்கணினி கொடுக்கறன் பெருமையா பேசுறீங்க அஞ்சு முறை நீங்க ஆட்சி உருப்படியா இருந்தா இன்னைக்கு எல்லாருமே தொழில் முனைவோர்களாக பொருளாதாரத்துல முன்னேறுவதாக மாறி இருப்பார்களே இதே அமைச்சர் இதை பேச மாட்டார் இன்னும் அடுத்து இன்னும் ஐம்பது வருஷம் இதே தான் பேசுவாங்களா தமிழ்நாட்டிலே சில சமுதாயம் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க எத்தனை வருஷங்கள் நான் பேசுவேன் எனக்கு அதெல்லாம் தாண்டி அடுத்த விஷயத்தை பேச வேண்டிய காலகட்டத்திலே தமிழக அரசியல் இருக்கு இவர்களுடைய செயல்பாடு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக சரியா இல்லாதனால இன்னைக்கும் அதே விஷயத்தை பேசுவேன் குறித்து கருத்து கேட்குறேன்

ஜனநாயக முறைப்படி எங்கையெல்லாம் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ மாநில அரசுக்கு அந்த சகோதரிக்கு நீதி கேட்டு எல்லா இடத்திலையும் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு ஹைகோர்ட் ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க எஸ்ஐடியினுடைய முதற்கட்ட விசாரணை அறிக்கைக்கு நாங்களும் காத்திருக்கோம் உங்களை போல அதனால் எங்கேயும் அவர்கள் தப்பிச்சலாம் போயிட முடியாதுங்கன்னா சாதாரண பொதுமக்கள் இன்னைக்கு ரோட்டில் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் கேள்வி ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதுவே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு அழுத்தம் இத்தனை காலமாக பயப்படாதவர்கள் இன்னைக்கு பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதனால் எங்களை பொறுத்தவரை எடுத்த பிரச்சனை நாங்கள் கைவிட போவதில்லை தொடர்ந்ததில்லை இருக்கோம் இடைத்தேர்தல பாஜக அதிகமாக நிறைய பேசிட்டாங்க கோயம்புத்தூர்ல பேசினேன் இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் இங்க நடக்குது எட்டு மாசம் இந்த இடைத்தேர்தலை நடத்தக்கூடாது இன்னைக்கும் அதே போல கடந்த முறை பட்டியல் அடைச்சது அதெல்லாம் நீங்க பார்க்கத்தான் போறீங்க மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது வெறுப்பு வருவதற்கு இந்த இடைத்தேர்தல் அமைந்து விடக்கூடாது என்பது எங்களுடைய நோக்கம் அதற்காக புறக்கணித்திருக்கின்றோம் வெளியே நின்று ஜனநாயகம் செத்து விடக்கூடாது உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே புறக்கணித்திருக்கின்றோம் வந்து பிரச்சாரத்தில் வர பல்வேறு அமைப்புகள் வந்து இவங்க எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பது கற்காலத்தில் இருக்காங்க நீங்க மைக்கு முன்னாடி பேசுனாவே அது பிரச்சாரம் தான் டிவியில் வந்தாவே அது பிரச்சாரம் தான் ஒரு இடத்துக்கு போய் பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் யாருக்கு இல்லைங்க எப்படி இருந்தாலும் மக்கள்கிட்ட செய்தி போயிருக்கு வாட்ஸ்அப்ல போகுது இன்னைக்கு அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் வாட்ஸ்அப்பை முடக்குவாங்களா பத்திரிகை நண்பர்களை முடக்குவாங்களா மைக்கை முடக்குவாங்களா கேமராவை முடக்குவாங்களா அதனால் தமிழகத்துல எல்லா இடத்திலும் பேசுவதற்கு எல்லோருக்கும் அனுமதி இருக்கு அருகதை இருக்கு இன்னைக்கு ஒரு ஸ்டாண்டை வச்சிருக்கோம்னா அந்த ஸ்டாண்டை விஞ்ஞான முறையில ஆக்கப்பூர்வமான முறையில டிஃபன் பண்ணணும் டிஃபெண்ட் பண்ண தெரியாதவங்க நான் கல் எடுத்து அடிப்பேன் வீட்டுக்கு முன்னாடி முற்றுகை போராட்டம் பண்ணுவேன்